ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம ஹீரோயின் ஜெயிச்சதை பார்க்குறப்ப செம ஹாப்பியாக இருக்குது. அட, நம்ம விஜய்க்கு இப்படியெல்லாம் சந்தோஷப்பட தெரியுமா? இந்த சந்தோஷம் உங்களுக்கு சிறப்பாக நீடிக்கணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ ராஜேஸ்வரி செம்ம கானில் இருக்காங்க. இவ ஜெயிச்சிட்டா, இவ பொங்கல் வைக்கக்கூடாதுன்னு நினச்சா கடைசீட்டில் இவளே பொங்கல் வைக்கிறாளே அப்படின்றதான். இருந்தாலும் நம்ம ஹீரோயின் எப்பயுமே பெருந்தன்மையாக நடந்துக்கிறவங்க, நீங்கள் எடுத்து வைங்க பண்ணுங்கன்றாங்க. பட் ராஜேஸ்வரி காண்டாக இருக்காங்க. அவங்க தம்பிக்காக சில விஷயங்களை அவங்க ஒத்து பண்ணி தான் வருவாங்க. ஸோ நல்லா ஃபேமிலியோட சந்தோஷமாக வந்து பொங்கலை வந்து செலிப்ரேட் பண்ணது மட்டும் இல்லாமல் பொங்கலை வந்து ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிட்றாங்க. ஸோ அந்த இடத்துல வெண்பா பாப்பா அவங்க அம்மாவுக்கு ஊட்டி விட்றாங்க. வெண்பா பாப்பாவுக்கு நம்ம ஹீரோயின் ஊட்டி விட்றாங்க. விஜய்க்கும் அவங்க அப்பாவுக்கு டாடாவுக்கும் ஊட்டி விட்டு விஜய் எல்லாருமே சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் ஒரு சைடு மட்டும் வயிறு எரிஞ்சிக்கிட்டே இருக்குங்க. ஃபயர் சர்வீஸ் இல்லாதால எரிஞ்சிக்கிட்டே இருக்குது ரெண்டு பேருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். இவ்வளோ சந்தோஷமாக இருக்கியா, என்ன தோக்கடிச்சிட்டு நீ பொங்கல் வச்சதை என்னால் ஏற்றுக்க முடியாது, உன்னை சும்மா விட மாட்டேன், என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்ற லெவலில் வந்து ராஜேஸ்வரி மைண்டில் ஓடிக்கிட்டே சைலண்ட்டாக இதை வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ இந்த நிலையில் என்னன்னா நம்ம ஹீரோயின் ஹாப்பி. காரணம் என்னென்னா விஜய் சந்தோஷத்தை அவங்க பார்த்துருக்காங்க. ஸோ ஒரு ஸ்கூலுக்கு கிளம்புனாலும் ஒரு குத்தாட்டம் போடுறாங்க. வீட்டில் செம்ம ஆட்டங்க, செம்மையாக ரெண்டு பேரும் வந்து பயங்கரமாக ஆடுறாங்க. அந்த ஆட்டத்தை பார்க்குறப்ப வேறு லெவலில் இருக்குது அப்படின்றது தாங்க சொல்லணும். ஸோ இது மூலியமாக வந்து ஹீரோயினும் ஹாப்பியாக இருந்தாங்க. ஓ, ஸ்கூலுக்கு போகாமல் இங்கே குத்தாட்டம் வேறையா, இதை என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்ற நிலையில தான் வந்து ராஜேஸ்வரி பார்க்குறாங்க. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னோம்னா, இவங்க ஒரு வேலையை பார்த்ததுல ஸ்கூலில் ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. ஸ்கூலில் என்ன ஆகுதுன்னா, ட்ரெண்ட் ஆனதுனால பிரின்சிபல்கிட்ட வர வச்சு என்னங்க இதெல்லாம், உங்கள் பொண்ணு என்ன பண்ணி வச்சிருக்கப்ப, இன்றைக்கி ட்ரெண்டிங் நியூஸே இதுதான்றாங்க. ஆக்சுவலாக ட்ரெண்டிங்கான உலகம் போயிட்டுருக்கு. இன்றைக்கி பிள்ளைங்கள்லாம் டான்ஸ் ஆடி வீடியோ போடுறதெல்லாம் இன்றைக்கெல்லாம் ஒரு கேஷுவலு. இதை போய் ஸ்கூலில் கம்ப்ளைண்ட்டுன்னு பேசுகிறாங்க. எங்கே தான் இவங்க கதையெல்லாம் கொண்டு போகிறாங்க, என்னடா இது அப்படின்றதாங்க தோணுது. ஏன்னா வீட்டில் அந்த பொண்ணு அவங்க அம்மா கூட ஆடுறதும் ஸ்கூலுக்கும் என்ன பிரச்சனை, ஆடுறது அவங்க டேலண்ட்டு, இதை போய் வச்சுக்கிட்டு கூப்பிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு வேற விஜய் வேற மன்னிப்பு கேட்குறாரு. இதெல்லாம் நினைக்கிறப்ப தாங்க ரொம்ப சிரிப்பாக இருக்குது. இது எப்படி கொண்டு போகிறாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த நிலையில் இவங்க அப்பாலஜெல்லாம் கேட்குறாங்க. பிரின்சிபல் வந்து செம காண்டாகிறாரு. என்னமோ அந்த பாப்பா பெரிய தப்பு பண்ண மாதிரி அவங்க வச்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இது மூலியமா விஜய் வந்து இது எப்படி வந்துச்சு அப்படின்றது தெரியாமல் நம்ம ஹீரோயினும் சரி விஜயும் கன்ஃபியூஸில் இருப்பாங்க. ஆனால் விஜய் வந்து CCTV camera மூலியமாக சில விஷயங்கள் வந்து தெரிய வரும். அதாவது இதை பண்ணது வந்து தன்னோட அக்கா அப்படின்ற விஷயம் தெரிஞ்சு பெரிய லெவலில் விஜய் ஷாக்காக போகிறாரு. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.